உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்தோருமாகிய கர்ணை கண்படுத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த மகா பேரரசர்களே, சிம்மத்தில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்ற மகா சக்தி வாய்ந்தவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த சிகரங்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான், எட்டு கூடிய பரபரத்துக்கும் அதிபதிய குருமகான், உயில் வருமானம், லாட்சி வருமானம், புதையலோகத்தை தரவை எட்டுக்கூடியவர் பனிரெண்டாம் வீட்டில், அதாவது கடந்த நான்கு நாட்களாக பனிரெண்டாம் வீட்டில் அதி உச்சம் பெற்று அதிசார குரு அதி உச்சம் பெற்று அறுபது நாட்களுக்குள் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரமான விருச்சிகமனையை பார்க்கும்போது மிகப்பெரிய ஆளடிமை ஐஸ்வர்ய யோகமும் தனயோகமும் பணயோகமும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் கிடைக்கப் போகுது. இந்த காலகட்ட பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய நேரமும், புதிய வீடை இடித்து புது பழைய வீடை இடித்து புதிய வீடை கட்டக்கூடிய நேரமும், புதிய அப்பார்ட்மெண்ட்ஸ் புதிய அடுக்குமாடி கட்டடத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் அக்டோபர் இருபத்தஞ்சிலிருந்து மிகப்பெரிய குருமங்கள யோகம் அமையப் போகின்றது. ஏனெனில் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னும் நாலு நாட்களுக்குள் உங்கள் ராசிக்கு நான்கு கூடிய சௌத்த கேந்திர சாதனமாதி செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகின்றார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வை உச்ச குரு பார்க்கும் பொழுது திடீர் வாகன யோகம், நிலம் நிலம் லேண்ட்ஸ் பத்திரப்பதிவுகள் பண்ண கோரிங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. இது ஒரு தனயோக பணயோக மகு மிகவும் சிறந்த ராஜயோகம் ஆகும்.
எப்படியோ ராஜயோக நினைப்பு இரண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூணாம் வருடங்களில் சிம்மராசிக்கு நடந்தது. நீங்கள் முன்னோக்கி பாருங்கள், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணாம் வருடங்களில் சிம்மராசிக்காரர்கள் பெரும் தனவரவையும் பணவரவையும் குவித்த வண்ணம் இருந்தார்கள். அன்று நீங்கள் கெட்டிக்காரராய் இருந்ததால் இங்கு நீங்கள் பட்டணத்தை ஆளக்கூடிய மகாராஜாவாக, மிகப்பெரிய ரோஜாவாக என்று பூத்தக்கூடிய தன்னம்பிக்கை மிகுந்தவராய், மிகப்பெரிய சாதுரியம் பெற்றவராய் வாழக்கூடிய மகா மன்னாதி மன்னனாய் இருந்திருப்பீங்க. அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் கோட்டை விட்டதனால் தான் இன்று நீங்கள் சிந்தி நடுத்தெருவாய் நீங்கள் வந்த வண்ணம் இருக்கிறீங்க. சிம்மராசிக்காரர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் இந்த அறுபது நாட்களுக்குள் உங்களுக்கு அதிசார குருபெயர்ச்சி ஆளுமை ஐஸ்வர்ய யோகத்தை கொடுத்து பதினாறு விதமான செல்வ பெருகளை கொடுத்து நீங்கள் ராஜயோக பட்டியலில் மிக பெரும் செல்வந்தராய் வரப்போறீங்க. சுப செலவு தான் நடக்கும். இந்த பன்னெண்டில் குரு வரும்பொழுது பணம் தண்ணீர் போல் செலவாகும், பணம் கட்டுக்கட்டாய் வரும், பணம் மிகுதியாய் உங்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் குவியக்கூடிய நேரம் வரும். இந்த காலகட்டங்களில் அந்த பணத்தை சுப செலவாக பொன் ஆபரணத்தையும் மண் ஆபரணத்தை மண் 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 மனை யோகத்தையும் ஸ்திரச்சொத்தையும் வாங்கிவிட்டு சுப செலவு எனக்கு பணம் விரையை வாங்கி வைத்தது என்று சொல்லுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. மேன்றும் அவருடைய விசேஷ தன பார்வை ஏழாவது பார்வை ஆறாவட்டை பார்க்கும்பொழுது அரசாங்க வழி ஆதாயமும் எதிரில் கட்டுக்குள் வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் வரப்போகின்றது. அவருடைய ஒன்பதாவது பார்வை ஒளிமயமான ஒன்பதாவது பார்வை உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பரபரஸ்தானத்தை காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை மீனமனையை பார்க்கும் பொழுது அயல் நாட்டுகளிலிருந்து நல்ல செய்தலும் அயல்நாட்டு வழியினால் ஆதாயங்களும் அளவுக்கு அதிகமாய் இந்த சிம்ம ராசிக்கு அதிகரிக்கப் போகின்றது. கடல் ராசியான கடகராசிக்கு தனக்காரன் பெரும் பணக்காரன் குருபாவா இருந்து அதே நீராசியுள்ள ஆறு கூடிய ரணர் ருணர் ரோகஸ்தானாதிபதியாகிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை இந்த அதிசார குரு இந்த எட்டில் உள்ள அஷ்டமச்சனியை பார்ப்பதால் ஆதாயங்கள் பல கிடைத்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜ யோகங்களும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கொடுப்பது உண்மை. ஏனெனில் கெட்டவன் கேட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம் என்ற விதிப்படி ஆறு கூடியவன் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஏனெனில் ஏற்கனவே உங்களுக்கு கரும்பாம்பு ராகு பகவானுக்கு பன்னெண்டாம் வீட்டையும் இரண்டாம் வீட்டையும் பெரும் தனக்காரன் உச்சக்குரு பார்க்கும்போது இந்த காலங்களில் ராகுவும் உங்களுக்கு பிரம்மாண்டமான வீடு போன்ற தோட்டத்துறவுகளையும் பெரும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவை வர வைக்கப் போகின்றார் இந்த சனி பகவானும் குரு பகவானும். பொதுவாகவே இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரியவரும் சனி பகவான் காலபுருஷனுக்கு பத்துக்குரியவரும் ஆகிறார். அந்த வகையில் காலபுருஷனுக்கு பத்துக்குரியவனை ஒன்பதுக்குரியவனும் பார்க்கும் பொழுது மகாலட்சுமி யோகத்தினால் இந்த காலகட்டி பெரும் நிதிபதி படுத்தவராய் பெரும் தனயோகம் பெற்றவராய் மிகப்பெரிய தாராள மன ப பயமாக மிக பெரும் தனவரவு பெற்றவராக மிகப்பெரிய கோடீஸ்வர தனயோக பட்டியலை இந்த சிம்மராசிக்காரர்கள் வர அறுபது நாட்களுக்குள் பெறுவது உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பது இனிமேல் பன்னிரண்டு வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளே. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருடம் வரும் ராஜயோக பட்டியலில் நீங்கள் இந்த வருடம் நீங்கள் சம்பாதிக்கும் பணமும் ப பொருளும் தனயோகமும் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கும் அளவுக்கு நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியும். அந்த கால அந்த வகையில் அரசியல் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு மிகப்பெரிய பதவி யோகமும், அரசியல் ஏற்கனவே பதவியில் இருப்ப மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் மந்திரி யோகம் கொடுத்து மாபெரும் சபதனி வரக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் இந்த உலகத்தை அறிந்து உன்னை அறிந்து நீங்கள் உலகத்தில் போராடக்கூடியவராக, உலகத்தில் வெல்லக்கூடியவராக, உலகத்தில் ஆட்சி கிரீடத்தில் அமைந்து உலகத்தை எட்டி பார்க்கும் சமூகத்திற்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஏன் உலகத்திற்கே வெளி கொடுக்கும் உன்னத கிரகமான சூரியனை போல் நீங்கள் உலகத்திற்கு ஒளி கொடுப்பதை போல் இனிமேல் உங்கள் வாழ்க்கை அச்சாணி போல் உச்சத்தில் இருந்த நீங்கள் வாழ்க்கை உச்சத்தில் அமைந்து மிகப்பெரிய தனவரவு பொருள்வரவு பெற்று மிகப்பெரிய சாதுரியகம் பெற்றவராய் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் வாழம் வரப்போறீங்க. இந்த காலகட்டத்தை முடிந்த அந்த அறுபது நாட்களுக்குள் காலபுருஷனுக்கு பத்து கூடிய பானுமைந்தன் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருநள்ளாறு சேத்திரம் ஒரு சனிக்கிழமை அவசியம் இந்த சிம்மராசிக்காரங்க சென்று வாருங்க. சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தின் நீராடி அவன் பானுமைந்தனை நீங்கள் மனதார துதித்து இருபத்தி ஆறு கருங்குளை மலா அவரை அர்ச்சித்து நேருக்கு நேராக நீங்கள் சந்தோஷமாய் சனி பகவானை போற்றி வாழ்த்தி வாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார பானுமைந்தனை வழிபட்டுவது பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய உச்சக்குரு பார்வையில் உள்ள எட்டில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஹாலிடம ஐஸ்வர்ய யோகத்தை தந்து கடல் வழி வருமானத்தையும் மிகப்பெரிய மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானத்தை கிரிப்டோ கரன்சி அவருடைய வருமானத்தை கொடுத்து பல தலைமுறைக்கும் சனி பகவான் உங்களுக்கு தீர்க்காம்சமான சொத்து சுகத்தை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இந்த குரு பகவான் அவசியம் நீங்கள் ராஜகுருபாய் வீட்டிற்கும் தஞ்சை மாவட்டம் திட்டை ராஜ்ய வஜிஷ்டேஸ்வர ஆலயம் ஒரு வியாழக்கிழமை சென்று வாருங்க. சென்று உங்களுக்கு ஆறாம் பசுவிற்கும் இனிப்பு பதார்த்தங்களையும் நீங்கள் கொடுத்து அங்குள்ள குரு பகவானுக்கு பட்டாடை ஆடித்து இருபத்தி நாலு லட்டு நீங்கள் நைவேத்தியம் செய்து அந்த குரு பகவானை வழிபட்டு ஓம் வருஷ பத்மஜாய வித்மஹே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரம் சோதயாத்து என்று வழங்கி கொண்டக்கடலை மாலையும் சாற்றி வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம், புதிய யோகம் கிடைத்து இந்த காலகட்டங்கள் இந்த அஷ்டம குருவையும் அதிசார அஷ்டமச்சனியும் அதிசார குருவும் வரும் காலங்களில் நீங்கள் பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் ராஜாக்களாக வாழக்கூடிய நேரத்தில் வருவது சிம்மராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.